ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய புதல்வரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே உனக்கு பதினாறு கேள்விகளை உனக்கு வந்து அனுப்பியிருந்தேன். அதன் பிறகு உனக்கு ரெண்டு முறை உனக்கு காலக்கெடு வந்து விதிச்சிருந்தேன். இந்த பதினாறு கேள்விகளுக்கும் நீ வந்து பதில் சொல்லி ஆகணும். இது வந்து நீ கட்சிக்கு புறம்பான, எனக்கு நீ எதிராக பல விஷயங்களை நீ வந்து செஞ்சிருக்கிற. குறிப்பாக அவர் என்னென்னலாம் சொல்றாரு, பனையூரிலே நான் ஒரு தனி அலுவலகம் வச்சிருக்கிறேன், அங்க வந்துருங்கன்னு சொல்லி என் முன்னாடியே சொன்னது, என் முன்னாடியே மைக்கை தூக்கி போட்டது, இதையெல்லாம் தாண்டி எனக்கு சீட்டுக்கு அடியிலேயே வந்து ஒட்டு கேட்கும் கரியை வச்சுட்ட எப்படின்னு சொல்லி கடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகள், வளர்த்த கிடா மார்பில் பாய்ந்தது என்பது போன்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா தன்னுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்தி தற்போது பிரஸ் மீட்டிலே சந்தித்து, தன்னுடைய தைலாபுர இல்லத்திலே சந்தித்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். திரு அன்புமணி அவர்கள் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒரு பதினாறு கேள்விகளை வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து கொடுத்திருந்தாரு. அதுல பதினாறு கேள்விகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதுல வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக அவருடைய புதல்வராக கூடிய அன்புமணி அவர்கள் கடந்த அந்த நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்திலே அவர் என்னென்னவெல்லாம் வந்து எதிராக பேசினார். குறிப்பாக தன்னுடைய தந்தைக்கு முன்னாலேயே மைக்கை தூக்கி போட்டதா இருக்கட்டும், என்னுடைய பேரன் முகுந்தன் உன்னை வந்து உன்னுடன் அவர் வந்து பணியாற்றுவார் என்று நான் உனக்கு நியமிச்சேன், ஆனா நீ அவரையும் வந்து உதாசீனப்படுத்திட்ட, எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக நீங்க தொடர்ந்து வந்து செஞ்சிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. குறிப்பாக அந்த பதினாறு கொஸ்டின்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, என் முன்னாடியே மைக்கை தூக்கி எறிஞ்சிங்க, அதே போல தொண்டர்களை வந்து நீங்க பனையூருக்கு வர வச்சிருந்தீங்க, வர சொல்லி நீங்க வந்து என் முன்னாடியே ஒரு செல் அலைபேசி என்ன கொடுத்து நீங்க அங்க வர சொல்லியிருந்தீங்க. அதே போல தைலாபுரத்துல நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம், ராமதாஸ் ஐயா அவர்கள் அழைத்திருந்தார் மாவட்ட செயலாளர்களை. ஆனால் அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்புமணி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கால் செய்து நீங்கள் வரக்கூடாது என்று சொல்லி கிட்டத்தட்ட நூறு மாவட்ட செயலாளர்களை அந்த கூட்டத்திற்கு பங்கேற்க விடாமல் செய்தார் திரு அன்புமணி அவர்கள் என்பது போன்ற பல குற்றச்சாட்டுகள். அதே போல சமரச பேச்சுவார்த்தை அழைக்கும் போது அதை நிராகரித்து அலட்சியப்படுத்தினீங்க. அதே போல இருக்கைக்கு கீழே ஒட்டு கருவிகள்லாம் வச்சீங்க. இது எதிர்கட்சி செய்யலாம், ஆளுங்கட்சி கூட என் மீது செய்யலாம், ஆனால் என்னுடைய புதல்வர் அன்புமணி அவர்கள் இப்படி செய்யலாமா என்பது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த இதெல்லாம் முன் வச்சு தற்போது அடிப்படை உறுப்பினர்ல நீக்கி இருக்கிறார்.
இந்த உட்கட்சி விவகாரம் பொறுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த விவகாரம் நிச்சயமாக தேர்தல் ஆணையத்திற்கு செல்லும். ஏற்கனவே போட்டி பொதுக்குழுவை ராமதாஸ் ஐயாவுக்கு எதிர்த்து அன்புமணி அவர்கள் நடத்தினார். நீதிமன்றத்திலே அதனுடைய வழக்கு வந்து வந்தது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து தனியாக என்னோட அறைக்கு வாங்க, இது நாட்டினுடைய ஜனநாயகத்தை கருதி நான் என்னோட தனி அறையில நாங்க வந்து உங்களுக்கு கூட தனி டிஸ்கஷன் கூட நான் பண்ண தயார் அப்படின்னு சொன்னாரு. அன்புமணி சென்றார். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் செல்லவில்லை. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டன. அதன் பிறகு அன்புமணி அவர்களுடைய அந்த பொதுக்குழுவிற்கு எந்த ஒரு தடைகளும் இல்லை என்று நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது. அவரும் நடத்தினார். தற்போது ராமதாஸ் ஐயா அவர்கள் இவைகளெல்லாம் வந்து நீ வரம்பு மீறி விட்டாய், இனி உனக்கு இந்த கட்சியில் இடமில்லை என்று நீக்கி இருக்கிறார். தற்போது இந்த விவகாரம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு செல்லும். ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய துருப்பு சீட்டாக இருக்கக்கூடிய அந்த பைலாவில் இருக்கக்கூடிய நிறுவனருக்கே உச்சபட்ச அதிகாரம், நிறுவனரே இதனை டிசைடிங் அத்தாரிட்டி என்ற அந்த ஒரு ஷரத்து இருப்பதாகவும் அந்த ட்ரம்ப் கார்ட்டை அவர் அப்போது பயன்படுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. எனவே கட்சியினுடைய விவகாரம் இவ்வாறாக பார்க்கப்பட்டு வருகிறது. அரசியல் ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டாக பிளந்து கொண்டிருக்கிறது. வன்னியர் சமூகத்தினுடைய இன்றியமையாத ஒரு மாபெரும் சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி திகழ்ந்து வருகிறது. இது மிகப்பெரிய மாபெரும் பின்னடைவாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே கடைசி கூட்டத்தொடரில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தார். வன்னியர் சமூகத்தினுடைய பெரும் ஆதரவை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றார். குறிப்பாக கொங்கு மண்டலத்திலே, அந்த கொங்கு மண்டலத்திலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிதும் கை கொடுத்தது. அறுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் அஇஅதிமுக மட்டுமே வென்றது. அதில் கணிசமாக வன்னியர்களுடைய பெல்ட், வன்னியர்களுடைய வாக்கு அதிகமாக கிடைத்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்றது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்து விடப்பட்டார். அவர் பாஜகவுடன் கூட்டணியை முறித்தார். அப்போதும் கூட அவர் வன்னியர்களுக்கு கூடிய பெல்ட்டிலே கணிசமான வாக்கு சதவீதம் வாங்க முடிந்தது. ஆனால் அவரால் சீட் கன்வர்ஷன் பெற முடியவில்லை என்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதன் பிறகு தற்போது பாஜகவுடன் அவர் கூட்டி கூட்டணி வைத்திருக்கிறார். கூட்டணியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்திலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற இந்த பிரச்சாரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். யாரும் மறந்து விட மறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல அவர் என்ன சொல்றாரு? பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக இந்த கூட்டணியில் வரும், அவர்கள் என்டிஏவில் இருக்கிறார்கள், என்டிஏ நம்முடன் தான் கூட்டணியில் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடன் கூட்டணிக்கு வரும் என்ற ஒரு கருத்தை வன்னியர்களோட பெல்ட்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறார்.
அப்ப என்ன தெரிய வருது? வன்னியர்களுடைய ஆதரவு நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை. ஒரு கணிசமான தொகுதிகளில் அவர்களுடைய செல்வாக்கு இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொண்ணூறு தொகுதிகளிலே வன்னியர் சமூகத்தினுடைய அந்த பங்களிப்பு அவர்களுடைய டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பங்களிப்பு அஇஅதிமுகவோட கூட்டணிக்கு நிச்சயமாக தேவை. அதை உணர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் அவர் அதை வெளிப்படையாக வெளிப்படுத்தி விட்டார். தன்னுடைய பலவீனத்தை அவர் ஒப்புக்கொண்டு விட்டார் என்ற ஒரு கருத்து பரவலாக அப்போது கூறப்பட்டது. இப்போது பாமகவில் இந்த நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் ஒரு குழப்பம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. குறிப்பாக அஇஅதிமுகவிலே உள்கட்சி விவகாரம் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். தினந்தோறும் ஒரு உள்கட்சி விவகாரம். ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஒரு பக்கம் அழைக்கிறாரு, நான் என்னை வந்து நிபந்தனையற்ற நான் ஆதரவு தரேன்னு சொல்லி, மற்றொரு பக்கம் டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்த திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி அவர்கள் விலகி இருக்காங்க. இது வந்து பெரிய பின்னடைவாக அந்த கூட்டணி கட்சியினராலே பார்க்கப்படுகிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமைக்கு பாதிப்பு ஏற்படும், இவர்களை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தியதன் எதிரொலியாக இவர்கள் சென்று விட்டார்கள் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. ஒரு புறம் இப்போது செங்கோட்டையனும் போர்க்குடி தூக்கியிருந்தார். இதுவும் ஈரோட்டிலே இருக்கக்கூடிய நிச்சயமாக ஈரோடு மாவட்டத்தில் அஇஅதிமுகவுக்கு பெரும் பின்னடைவு என்று கருதப்பட்டது. ஆனால் ஒரு மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் என்னுடைய பேட்டியிலே, நீங்கள் கூட நம்முடைய இ தமிழ் சேனலை நீங்க பார்க்கலாம், அவர் எனக்கு எனக்கு கொடுத்த கடைசியாக கொடுத்த அந்த பேட்டியிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், செங்கோட்டையன் இந்த அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குழப்பம் அவருடைய நீக்கத்தை விடவும் அவருடைய அந்த போர்க்கொடியினுடைய தாக்கத்தை விடவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம், அவர்கள் சிதறுண்டு போய் கிடப்பது அஇஅதிமுகவிற்கு திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மாபெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் என்னிடம் குறிப்பிட்டிருந்தார். எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கொள் பார்ப்போம். ராமதாஸ் ஐயா இருபத்தி மூணு சட்டமன்ற தொகுதியை வந்து அஹ், குறைத்து வாங்கி கொண்டார். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் அவர்களால் வெல்ல முடிந்தது வெறும் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவர்களால் வெல்ல முடிந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பத்து தொகுதிகளை பாஜக கூட்டணியோடு அவர்கள் நின்று போட்டியிட்டார்கள். அசம்பிளி வைஸ் செக்மெண்ட்ல நம்ம பார்க்கும்போது மூன்று தொகுதிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல ஒரு வாக்கு சதவீதத்திலே வந்து லீட்லயும் இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட பிஜேபியோட கூட்டணி இருப்பது என்பது வட தமிழகத்துல பிஜேபிக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, அது பிஜேபி கார பிஜேபி காரங்களே ஒத்துப்பாங்க. அப்போ பாமக தனித்து நின்றது போலதான் அர்த்தம். அந்த இடத்திலேயே மூணு சட்டமன்ற தொகுதி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து லீடிங் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறார் ராமதாஸ், பாஜகவுடன் நாம் ஏன் கூட்டணி போக வேண்டும், திமுகவுடன் நாம் செல்வதற்கான முற்படலாம் என்பதற்காகத்தான் அவர் மு க ஸ்டாலினை சமீப காலமாக அவர் புகழ்ந்தார். நம்மெல்லாம் வந்து இது கண்கூட நம்ம பார்த்திருப்போம்.
இப்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாபெரும் ஒரு சரிவை சந்திக்க கூடும் என்ற ஒரு கருத்து தற்போது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த உட்கட்சி விவகாரத்தால் பெரும் பாதிப்பை அஇஅதிமுக சந்திக்க நேரிடும். வரும் சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி அல்லாத அஇஅதிமுக இந்த தேர்தலில் சந்திக்கும் என்றால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அந்த சேலம் மாவட்டத்தில் எடப்பாடியிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த தொகுதியிலேயே தாக்கத்தை ஏற்படுத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பங்களிப்பு இல்லை என்றால் என்ற கருத்து நிலவுகிறது. எனவே ஆஹ் நம்ம உதாரணத்துக்கு கூட பாக்குறோம். கடந்த ஈரோடு இடை கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்தார். அதன் பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே என்ன வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன், அந்த போலரைசேஷனுக்கு கண்டு அஞ்சி பயந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று விட்டார் என்ற ஒரு கருத்து கூறப்பட்டது. அது சற்று உண்மை தன்மை வாய்ந்ததுதானே இந்த கருத்து இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே பாம பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் சில்லறை வாக்குகளை பெற்றிருந்தார். விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியிலே திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி அடைந்தது நம்ம நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அப்போ இந்த இடத்துல எப்படி பார்க்கப்படுகிறது, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டாரோ, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படி பெண்ணாகரத்திலே மூன்றாம் இடம் அஇஅதிமுக தள்ளப்பட்டதோ, அப்போ ஒரு பெரிய ஒரு குரூஷுவலான பீரியடா இருந்துச்சு, ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலையாக இருந்தது. பெண்ணாகரத்திலே மூன்றாம் இடம் அஇஅதிமுக தள்ளப்பட்டது. மிகப்பெரிய எமர்ஜ் ஆனார் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அப்போது அந்த இடைத்தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரண்டாம் இடத்தை பிடித்தார். அதே அது போல ஒரு சினாரியோ இந்த விக்கிரவாண்டியிலும் நடந்து விடுமோ என்று பயந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமதாஸ் ஐயாவுக்கு பயந்து அந்த இடத்திலே கேண்டிடேட் போடாமல் நாம் மூன்றாம் இடத்திற்கு போய் விடுவோமோ என்று பயந்து அவர் கேண்டிடேட்டை அறிவிக்கவில்லை என்ற ஒரு கருத்து அப்போதே நிலவியது. அப்படி என்றால் நிச்சயமாக இது ஒரு மாபெரும் இழப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய வயோதிகத்தை அடைந்து அதற்கும் மீறி அவர் வந்து போராடி கொண்டிருக்கிறார். இந்த கட்சியை நாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், அந்த சமூகத்திற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு அவர் பல காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய புதல்வர் இந்த கட்சியை சரியாக வழிநடத்தவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தில் அவர் இது மாதிரியான பேச்சுக்களை அவர் பொதுவெளியில் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதன் இதன் மூலியமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக பாமக அல்லாமல் இந்த தேர்தலை சந்தித்தால் மாபெரும் ஒரு பின்னடைவை சந்திக்க நேரிடும் என்ற ஒரு கருத்தை நிலவுகிறது. இது இது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த தடாலடியான நடவடிக்கை, ராமதாஸ் ஐயாவுடைய இந்த தடாலடியான நடவடிக்கை அடுத்த அடுத்தபடியாக என்ன நடக்கும்? அன்புமணி அவர்கள் எதை சட்டப்பூர்வமாக இதை நாடுவாரா? இந்த விவகாரம் எலெக்ஷன் கமிஷனிற்கு செல்லுமா? இந்த பிளவின் ஏற்படுத்த ஏற்படுத்தியதன் மூலியமாக அஇஅதிமுகவுக்கு மாபெரும் ஒரு சரிவை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடுங்க. பிடித்திருந்தால் நம்முடைய இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ETamil News இது மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு வந்து நீங்க தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.